வாங்க, இன்றைக்கி ஒரு புது ரெசிபி ஜவ்வரிசியில் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கு நான் ஒரு 3/4 கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த ஜவ்வரிசி வடை வந்து மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஜவ்வரிசி பாருங்கள், நான் 3/4 கப்பு தான் எடுத்தேன். நல்லா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிருங்க. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிறனால எவ்வளோ போடுறதுன்னு தெரில, அதனால் நான் கொஞ்சமாக போட்டு செய்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா தூளாக உடஞ்சி வரணும். இந்த மாதிரி உங்களுக்கு ஊறினா போதும். இதுக்கு நம்ம கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வடைக்கெல்லாம் கட் பண்ணும்போது ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு அது வாய்க்கு தனியாக சிக்காது, குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தை அரிஞ்சிட்டு அந்த பெரிய பெரிய பீஸாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக உதுத்து விட்ருங்க. ஏன்னா நார்மலாகவே வடையில் வந்து இந்த மாதிரி வெங்காயம் போட்டாவே சாப்பிட மாட்டாங்க பசங்க. ஸோ புதுசாக வேறு டிஷ் பண்ணுறோம், அதனால் வந்து சின்ன சின்ன பீஸாக போடணும். நல்லா இந்த மாதிரி ஒரு பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா குட்டி குட்டி பீஸாக ஆகிடும். அப்புறம் நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் யூஸ்வலாக இந்த விதை தான் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் லைட்டாக கீறிட்டு இந்த விதையெல்லாம் மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. விதையை எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோவா காரம் இருக்காது, இந்த தோல் மட்டும். ஏன்னா சாப்பிடும்போது, வடை சாப்பிடும்போது அந்த விதை மட்டும் கடிபட்டுருச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கும் பசங்களுக்கு. ஸோ விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுருங்க, பெருசாக தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தாலுமே வடையிலேருந்து கரெக்டாக அந்த கருவேப்பிலையை மட்டும் எடுத்து வச்சுருவாங்க பசங்க. அடுத்தது கொத்தமல்லி. கொத்தமல்லி நல்லா இந்த தண்டோடையே சேர்த்து குட்டி குட்டி பீஸாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ்வலாக மெதுவடைக்கெல்லாம் வந்து பச்சை மிளகாய் போடாமல் மிளகு போடுவோம். நீங்கள் அந்த மாதிரி கூட இதில் போட்டுக்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கு நான் சின்ன சின்னதாக இருக்கிறனால 3 வேக வச்சேன். ஆனால் வெந்ததுக்கப்புறம் நான் உதுத்து விட்டு பார்க்கும்போது 2 தான் கரெக்டாக இருந்தது. அதனால் நான் 2 உருளைக்கிழங்கு தான் போட்டுக்கிறேன். இது வந்து எதுக்கு அப்படின்னா, நீங்கள் அந்த ஜவ்வரிசி வந்து வடையாக தட்டும்போது உங்களுக்கு அது பாண்டிங் ஆகாது. ஸோ அதனால் நம்ம உருளைக்கிழங்கு போட்டோம்னா நல்லா தட்டுறதுக்கு வரும். கூட வந்து வேர்க்கடலையை வறுத்துட்டு இந்த தோலை எடுத்துட்டு அந்த பருப்பை மட்டும் லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு ரவை மாதிரி அரைச்சி அது ஒரு 1/2 கப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா டேஸ்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, நீங்கள் அரிசி மாவு எந்த அரிசி மாவுனாலும் ஓகே, அது ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு பிஞ்ச் மட்டும் சோடாப்பு, அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சம் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃபுல்லாக இந்த சோடாப்பு உப்பெல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். வேர்க்கடலை வந்து ஆப்ஷனல் தான், பட் நீங்கள் வேர்க்கடலை போட்டு செஞ்சிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் கையில் தண்ணி தடவிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. ஃபுல்லாக நீங்கள் இப்படி பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி கையில் வந்து நல்லா பிச்சு பிச்சுன்னு ஒட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வடை தட்டும்போது நம்ம பருப்பு வடை தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா நிற்கும். கையை வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் தண்ணியில் நனைச்சிக்கிட்டு கொஞ்சமாக எவ்வளோ சைஸ் நமக்கு வடை வேணுமோ அந்தளவுக்கு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கோங்க. ரெண்டு கையுமே தண்ணியில் ஒவ்வொரு தடவையும் நனைச்சிக்கோங்க. நல்லா அழகாக தட்ட வந்தது. இந்த மாதிரி தட்டும்போது உங்களுக்கு விரிசல் விடவே இல்லை. அப்படியே விரிசல் இருந்தாலும் உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால நல்லா அப்படியே ஒட்டிக்கும் அழுத்தி விட்டிங்கன்னா. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. வடை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு போடுறதுக்கு. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் அழகாக தட்டி வச்சுக்கோங்க. நான் ஒரு 5 மட்டும் இப்போதைக்கு தட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஆக்சுவலாக காயவே இல்லை, நான் போட்டது அடியில் போய் ஒட்டிக்கிச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா இந்த சின்னதாக போட்டிருந்தோம் இல்லையா, அந்த வடை கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் போடலான்ட்டு கலர் மாறினதுக்கப்புறம் தான் போடுறேன். ஃபஸ்ட்டு நான் 3 வடை தான் போட்டேன். ஆனால் எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பிரிஞ்சு வரவே இல்லை, ரொம்ப அழகாக அப்படியே இருந்தது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுவாகவே அப்படியே மேலே மிதந்து வந்துருச்சு. இந்த வடையும் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. நீங்கள் வந்து 5-6 வடை கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் விட்டு திருப்புங்க, ஏன்னா உடனே உடனே திருப்புனா அது வந்து உதிர்ந்துரும். நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த ஜவ்வரிசி வடை ட்ரை பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம பருப்பு வடை எப்படி தட்டி போடுவோமோ அதே மாதிரி தான். இது ஜவ்வரிசி மட்டும் போட்டால் அது வந்து ஒட்டாது, இந்த மாதிரி நம்ம வடை போடுற மாதிரி வராது. அதனால தான் உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணுறோம். உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் ப்ரெட்டு ஒயிட் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இதில் ஹைலைட் என்னென்னா வேர்க்கடலை தான். வேர்க்கடலை தூள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.
ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இது அப்படியே ஒட்டினாலுமே எடுத்து விட்டதையும் நல்லா வெந்ததுக்கப்புறம் தனித்தனியாக வந்துருச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
இந்த ஜவ்வரிசி வடை வந்து நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் வடை வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடுச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. நீங்கள் வேர்க்கடலை தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.